அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாள் 31 பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய உறுப்பினர்கள், நம்முடைய சகோதரிகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கக்கூடிய நல்லுள்ளங்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைப்பு செஞ்சு மிக சிறப்பாக 1 லட்சம் மக்களை சந்தித்து கொண்டு 1 லட்சம் நோட்டீஸுகளை அனைவரிடம் ஒப்படைத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க எனக்கு தரக்கூடிய கவனிப்பு வார்த்தைகளால் அது எப்படிப்பட்டதுன்னு சொல்லிடவும் முடியாது, அதுக்காக முழுமையாக நன்றி செலுத்திடவும் முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு பழனிலேருந்து கிளம்பும்போது ஒரு 2 நிமிஷம் அப்படின்னாங்க. என்னன்னா வேகமாக வந்து என்னோட கையில் இதைத்தான் கொடுத்தாங்க.
இனிப்பு பணியாரத்தை கொடுத்தாங்க. நான் எப்போதோ சொன்னது, எனக்கு இந்த பணியாரம், கொழுக்கட்டை, புட்டு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அதையெல்லாம் ஞாபகம் வைத்து 2 நாள் இருந்தபோது இதை தயார் பண்ணி தர முடியலை, சொல்லி வச்சு போகிறதுக்குள்ளே இதை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஓடி வந்து கையில் கொடுத்த இந்த பாசத்திற்கு என்னால் நிச்சயமாக அல்லாஹ்விடம் சாட்சி சொல்வதை தவிர வேறு எதையும் திருப்ப செலுத்த முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன மேம் பணியாரம்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம், கேட்கலாம். ஆனால் இது யார் செய்ய முடியும் அப்படின்னா பெற்ற தாய் தான் செய்ய முடியும். தன் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், எந்த சமயத்தில் பிடிக்கும், என்ன சுவையில் பிடிக்கும், பிடிச்ச உணவை கொடுத்து சந்தோஷப்படுத்தி பார்க்கறது அப்படிங்கிறது தாய்மையினுடைய உணர்வு. என்னுடைய பசியாற்றும் திட்டத்தினுடைய சகோதரிகள், அவங்களுடைய இல்லங்கள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சொந்தங்கள் ஒவ்வொருத்தரும் மாஷா அல்லாஹ் உடன் பிறக்காத சகோதரர்கள்னு சொல்கிறதா, எவ்வளவு தூரம் நெகிழ்ச்சியாக அவர்களுக்கு நன்றி செலுத்துறதுன்னு எனக்கு தெரியலை. உண்மையிலேயே என்னை அறியாமல் வழிந்தோடிய கண்ணீரினுடைய ஈமானை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அதன் நன்றி உணர்ச்சிகளை நான் சம்மந்தப்பட்ட எல்லோருக்கும் நான் அனுப்பி வைக்கிறேன். நிறைய துவா செஞ்சுருக்கோம் உங்க எல்லாருக்காகவும். நிச்சயமாக நீங்களும் இந்த பயணங்களுக்காக அதிக அதிகமாக இதற்காக வேலை செய்கிறவர்களுக்காக எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. இறைவன் மிகப்பெரியவன். இந்த அல்லாஹ்வுக்கான நேசத்திற்கான கூலியை வல்ல ரஹ்மான் நிச்சயம் தருவான், இம்மையிலும் தருவான், மறுமையில் மிகச் சிறப்பாக தருவான். எல்லோருக்கும் என்னுடைய ஜஸாக்கல்லாஹ்.